ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, முத்து மீனா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத நேற்று பார்த்தோம் இல்லையா? அப்போ முத்து கேட்குறாரு, என்ன மீனா அந்த பணம்லாம் வந்துருச்சா? வந்துருந்தா நீ வந்துட்டு இது வட்டிக்கெலாம் வாங்கி வச்சிருக்க, அதை கொடுத்துரு மீனா. அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு உனக்காக ஒரு ரூபா கூட வாங்காமல் வேலை செஞ்சாங்களா, அவங்களுக்குலாம் கொடுத்துரு மீனா அப்படின் போது, ஆமாங்க ஆனால் இன்னும் காசு வரலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஏன் ஃபங்க்ஷன் முடிச்சதுமே கொடுத்துருக்கணும்ல, ஏன் இன்னும் அவன் காசு தராமல் இருக்கான், ஏதாவது பிரச்சனை அப்படின்போது, இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, காசு நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. ஏன் அப்படிலாம் பண்ணுறானுங்க? சே இந்த டைம் நான் உன் கூட இருந்தால் நல்லா இருந்திருக்கணும், நான் இங்கேயும் நீ அங்கேயும் இருக்கிற மாதிரி இருக்குது, நான் உன் கூட இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு. சரி பரவாயில்லைங்க, உங்களுக்கு எப்போ முடியும்னா இல்லை ரெண்டு நாளில் முடிஞ்சிடும் அப்படின்றாரு. சரி மீனா நீ காசு பத்திரமா வாங்கு, வாங்கி அந்த உங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்களுக்குலாம் கொடுத்துருமா அப்படின்றாரு. அப்புறம் உன்னோட ஹெல்த்தும் பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடு, உன் குரலை கேட்டாலே ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி இருக்குது, நல்லா உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் வச்சிடுறாரு. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட மீனா வந்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போய் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா அப்புறம் சத்யா சீதா எல்லாரும் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ சத்யா கோவப்படுறாரு, அவன் இப்படிலாம் பண்ணான்னு என்கிட்ட அப்பவே சொல்லியிருந்தா நான் வந்து கேட்டிருப்பேங்க அப்படின் போது, அவன்கிட்ட எவ்வளவோ கேட்டு பட்டதுன்னா அந்த மேனேஜர்கிட்ட பேசி ஒரு யூஸ் இல்லை, அவன் என்னை ஏமாத்திட்டான், இப்படியெல்லாம் ஏமாறுவேன், இதெல்லாம் என் தலையெழுத்து பாரு அப்படின்றாங்க. அண்ட் சீதா சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் படிச்சுட்டு பார்த்துலக்கா சைன் பண்ணியிருக்கணும் அப்படின் போது, எப்போதும் போடுற அக்ரிமெண்ட் தான் இருக்கும்னு நினச்சிட்டேன் சீதா, அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் சைன் பண்ணதுக்கு மேலே கொஞ்சம் கேப் இருந்திருக்கு, அதில் அவன் தேவையானதை எழுதி ஃபில் பண்ணியிருக்கிறான், அவன் மாற்றி பண்ணியிருக்கான் அப்படின் போது இப்படிலாம் கூட மனுஷங்க பண்ணுவாங்களா அப்படின்னு சீதா கேட்குறாங்க. அப்போ நம்மளோட மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க, எல்லாம் என் தலையெழுத்து, நான் இதெல்லாம் பண்ணியிருக்கவே கூடாது, நான் எப்போதும் போல் பூவை கட்டி வீட்டில் கொடுத்தமான்னு இருந்திருக்கணும், இப்படியெல்லாம் பெரிய பெரிய ஆர்டர் எடுத்து நான் வளர் நான் வளரணும் அப்படின்னு நினச்சி ஒரு விஷயம் பண்ண போய் அது இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிச்சே. இப்போது எனக்கு லாபம் கிடைக்குது, என்னோட வேலைக்கு கூலி கிடைக்கல, அதுனா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னை நம்பி வந்து அக்காங்களுக்கு நான் இன்னும் காசு கொடுக்கல, வட்டிக்கு வாங்கியிருக்கேன், அவர்கிட்ட நான் உடனே கொடுத்துறேன்னு சொன்னேன், அவருக்கு காசு கொடுக்கல, இப்போ நான் என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியல, இப்படி ரெண்டு லட்ச ரூபா கடனில் வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்ற மாதிரி வருத்தப்படுறாங்க. அப்போ மீனோட அம்மா திட்டுறாங்க, நீ ஏன் மீனா வருத்தப்படுற, நீ தப்பே பண்ணல, உன்னை ஏமாத்தினவன் அவன் தான் அனுபவிக்கணும், நம்மெல்லாம் ஏழைங்க, ஏழைனா இப்படியே தான் இருக்கணுமா, இப்போ வந்து நானும் அப்பாவும் பூ கட்டி விற்றோம், அதே மாதிரி நீயும் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, நீ அடுத்த நிலைமைக்கு போகணுன்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம், அதே மாதிரி தான் நீ உன்னோட கடின உழைப்பை கொடுத்துருக்க, அப்போ நீ அடுத்த கட்டத்துக்கு போகணும், டெஃபினட்டாக வந்து நீ வந்து ஒரு இப்போ எடுக்கிற டெக்கரேட் பண்ணுற இந்த மாதிரி அடுத்தடுத்த லெவல் போக தான் ஆகணும், ஆனால் தப்பு செஞ்சவன் அவன் தான் தண்டனை அனுபவிக்கணும், உனக்கு தான் ஒரு அக்காவை தெரியும்ல, போலீஸ் அக்கா, அவங்க வீட்டுக்காரர் கூட போலீஸாக இருக்கார் இல்லையா, நீ அவர்கிட்ட வேணா போய் கேட்டு பாரு அப்படின்றாங்க. அப்போ மீனாவும் இருந்துட்டு, ஆமா அதாம்மா சரி, நான் போய் அவங்க கிட்ட கேட்குறேன். அதாவது மீனாவோட கஸ்டமர் ஒரு அக்கா இருக்காங்க, அந்த அக்கா பூ வாங்குற அக்கா இருக்காங்க, அந்த அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து போலீஸ். ஸோ அவங்க வீட்டுக்கு மீனா அண்ட் சத்யா ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. ஸோ அவர் அந்த அக்ரிமெண்ட் படித்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் கேட்குறாரு, ஏம்மா நீ தான் ரெண்டு லட்ச ரூபா வாங்கினேன்னு சைன் பண்ணி கொடுத்துருக்க, அப்புறம் இது என்னம்மா நம்ம யூஸ் இருக்குது அப்படின்போது, சார் நான் வந்துட்டு எப்போதும் போல் அக்ரிமெண்ட், நான் எல்லா இடத்துலையும் அக்ரிமெண்ட் போடுற மாதிரி தான் இருக்கும், லைக் அந்த பேர் அமௌண்ட் மட்டும்தான் மாறும், மற்றபடி அந்த ஃபார்மேட் ஒன்றாவே தான் இருக்கும் அப்படி நினச்சி தான் சார் நான் சைன் பண்ணிட்டேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் சைன் பண்ணதுக்கு மேலே கொஞ்சம் இடம் இருக்குது, அதில் அவங்க வேறு ஏதோ ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின் போது இந்த மாதிரி ஃபோர்ஜரி நிறைய நடக்கும், இப்படி தான் வந்து நம்ம எழுதுறது ஒன்று நம்ம சைன் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா பார்க்கணும், அதுக்கு மேலே ஏதாவது கேப் இருக்கா, அதில் அவன் ஏதாவது ஃபில் பண்ணுவானா அப்படின்றத பார்த்து தான் சைன் பண்ணணும். இந்த மாதிரி ஃபோர்ஜரி நடக்குமே, நீ நாளைக்கு இதை கோர்ட்டில் போய் கொடுத்தாலும் உன்கிட்ட ப்ரூஃப் அவன்கிட்ட ப்ரூஃப் இது இருக்கும்போது உன்னால் இதை என்னமா பண்ண முடியும், ஏமா நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படின்னு திட்டுறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, அக்கா உங்களுக்கு என்னை பற்றி தெரியும் இல்லைக்கா, நான் எப்படின்னு சொல்லுங்கக்கா அப்படின் போது அந்த போலீஸோட ஒய்ஃப் ஒன்னே சொல்கிறாங்க, எங்க எனக்கு மீனாவை ரொம்ப நல்லா தெரியுங்க, சின்ன வயசுலேருந்து பூ கட்டி வியாபாரம் பண்ணுற, அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்பட மாட்டா, ரொம்ப நல்ல பொண்ணுங்க, கஷ்டப்பட்டு முன்னேறிட்டு இருக்காங்க அப்படின் போது நீ நல்ல பொண்ணுன்னு எனக்கு தெரியுமா, உன்னோட புருஷன் முத்துவும் சரி கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான்றது எல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் யோசிச்சு பாரு, இதை நம்ம கொண்டு போய் ப்ரூஃப்னு கொடுத்தோம்னா நீங்கள் தானே சைன் பண்ணி கொடுத்துருக்கீங்க அக்ரிமெண்ட்லன்னு உன் சைன் வச்சு உன்னையே இது பண்ணுவாங்கம்மா, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். ஸோ மீனா அண்ட் சத்யா ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தத்தில் வராங்க. மீனாவோட கடைசி ஹோப்பாக அந்த போலீஸ் தான் இருந்தார். இப்போ அவரும் கையை விரிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னோட கடைசி நம்பிக்கை உடஞ்சிருச்சு, நான் என்னடா பண்ணுவேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் கரெக்டாக நம்ம முத்து மறுபடியும் கால் பண்ணுறாரு. கால் பண்ணி என்ன மீனா பண்ணிட்டு இருக்க, காசு வாங்கிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. மீனா இருந்துட்டு இல்லைங்க இன்னைக்கு காசு இல்லைன்னு சொல்கிறாங்க, நாளைக்கு தான் தருவாங்க அப்படின் போது என்ன மீனா ஃபங்க்ஷன் முடிஞ்சு அடுத்த செகண்ட் காசு தரணும், நீ அந்த அக்காங்களுக்கு கொடுக்கணும், வட்டிக்கு வாங்கியிருக்க அந்த இடத்துல கொடுக்கணும், அவ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின் போது இல்லைங்க பிரச்சனை இல்லை அவர் கொடுத்துருவாரு அப்படின்னு. சரி மீனா நீ என்ன உடம்பையும் பார்த்துக்கோ, காசையும் வாங்கிட்டு கொடுக்கவங்களுக்கெல்லாம் கொடுத்துருமா அப்படின்ற மாதிரி அவர் வச்சுட்டாரு. அப்போ நம்ம சத்யா சொல்றாரு, ஏன்க்கா நீ மறைக்கிற, நீ மாமாட்ட சொல்லிட வேண்டியதானக்கா அப்படின் போது அவங்க சொல்றாங்க, இல்லை வேண்டாம், என்னோட கஷ்டம் என்னோட போகட்டும், அவர் காலையில வண்டி எடுக்க ஆரம்பிச்சாருன்னா உடம்பு வலிக்க வலிக்க வேலை செஞ்சுட்டு இருக்கார், அவங்க கிட்ட நான் சொன்னேன் அப்படின்னா தேவையில்லாம அவருக்கு டென்ஷன் ஆகும், அதாவது முத்து டென்ஷன் ஆயிடுவார். ஏன்னா மீனா எப்போதுமே மற்றவங்களை பத்தி யோசிச்சே பழகின பொண்ணு இல்லையா, ஸோ அவங்க எங்கேயாவது முத்து டென்ஷனாக இருப்பார். ஏன்னா வண்டி ஓட்டுற வேலை வேற, ஏசி ரூமில் உட்காந்து செய்கிற வேலை கிடையாது, அவர் வண்டி ஓட்டணும் அப்படின் போது டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். அப்படி இல்லைன்னா சில நேரம் கோச்சிக்கிட்டு கோவப்பட்டு அவர் இங்கே வந்து ஏதாவது பிரச்சனை ஆயிடக்கூடாது, அதனால் நானே என்ன செய்யலான்னு பார்க்குறேன், ஏதாவது வழி கிடச்சிச்சின்னா நான் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்டில் போய் சமைச்சு வைக்கணும், அந்த குண்டமாக இருக்குது நம்மளோட விஜயா வேற, அவங்க சொல்லுவாங்க இல்லையா டைமுக்கு சமைக்கணும் சாப்பிடணும்னுவாங்க இல்லையா, நான் வீட்டில் போய் சமைக்கணும் போது சத்யா கோவம் வருது, ஏன் உன் மாமியாருக்கு நீ ஏன் இந்த அளவுக்கு பயப்படுற அப்படின்னு போது டே பயம்லாம் இல்லைடா வயசானவங்க, சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டு மீனா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே வம்புழுக்கிறதுக்காகவே விஜயான்ட்டு, ஏய் என்னடி காலையில் போனேன் இப்போதான் வர, சமைச்சு வைக்கணும், எந்த ஒரு பொறுப்புமே இல்லாமல் நீ பாட்டுக்கு ஊர் சுற்றிட்டு வரியா அப்படின் போது, அத்தை நான் இப்போ தான் வந்தேன், சரி நான் உடனே சமைச்சு வச்சிடுறேன், மாமாக்கு எப்படினாலும் நான் சமைக்கணும் தானே சமைச்சு வச்சிடுறேன் அப்படின் போது, அது என்ன மாமாக்கு எனக்கு சமைக்க மாட்டியா, உங்கள் மாமாக்கு என்ன வேணாலும் செய்ய, நான் சொல்கிறது எனக்கு ஒன்று சமைச்சு வை அப்படின் போது, என்னால் ரெண்டு சமையல்லாம் இன்னைக்கு பண்ண முடியாது, நான் இன்னைக்கு என்ன சமைக்கிறேனோ அதை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின் போது, ஏன் நல்லா தானே இருக்கா, உடம்பு பார்த்தா நல்லா தான் இருக்குது, ரெண்டு சமைச்சா என்ன அப்படின் போது, உடம்புல கஷ்டம் இல்லை மனசு வலியாக இருக்குது அதனால நான் பண்ண மாட்டேன் போது, ஏன் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் உங்களுக்கு சிந்தாமணி சொல்லலையான் போது, ஏன் சிந்தாமணி உன்னை பற்றி என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றாங்க. என்னை பற்றி நான் எதையுமே சொல்லலை, அப்போ நீங்களே கரெக்டாக சொல்கிறீங்கன்னா சிந்தாமணி உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, அப்படி சொல்லலைனாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க, மீனா ஏன் சோகமாக இருக்கா என்ன பிரச்சனைன்னு கேளுங்க, அவள் சொல்லுவா அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, ஏ என்னடி எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கத்திட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்ம அண்ணாமலை வராரு. அவர் கடைக்கு போயிட்டு வராரு, கையில் பிரெட் வாங்கிட்டு வராரு. அப்போ நம்ம மீனா கேட்குறாங்க, என்ன மாமா பிரெட் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின் போது அவர் ஒரு மேட்ரு சொல்றாரு. அதாவது ஒரு கடைக்காரன் என்னை ஏமாத்தினாமா, அவனையே திருப்பி நான் ஏமாத்திட்டு வந்திருக்கேன். அதாவது அவர் வந்து ஒரு கடைக்கு போயிருக்காரு, ஒரு பொருள் வாங்கியிருக்காரு, ரிட்டர்ன் சேஞ்ச் வந்து அந்த கடைக்காரரே கொடுத்தாராம். ஒரு கிழிஞ்ச நோட்டை கொடுத்தாராம். அந்த கிழிஞ்ச நோட்டை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அவர் மேலே இருந்த நம்பிக்கையில், ரொம்ப வருஷமாக அந்த கடையில் தானே பொருள் வாங்குறோம் அப்படின்ற நம்பிக்கையில் நான் காசை கூட சரியாக பார்க்கல, வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின் போது இவங்க சொல்கிறாங்க, பலரும் இப்படி தான் மாமா நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திடுவாங்க அப்படின்றாங்க. விஜயாக்கு மட்டும் புரியுது, அடடா இவ யாரை சொல்கிறா அப்படின்ட்டு. அந்த காசை நான் வாங்கிட்டு வந்துட்டேம்மா, வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் தான் பார்த்தா அது கிழிஞ்சிருந்துச்சு. மறுபடியும் அந்த கடைக்காரன்ட்டே போய், அண்ணா நீங்கள் கொடுத்தது தான் அப்படி கிழிஞ்சிருக்குன்னு சொன்னதுக்கு இந்த அமௌண்ட்டை நான் கொடுக்கவே இல்லைன்னு அடித்து சத்தியம் பண்ணா. அப்போ தான் யோசித்தேன், இவன்ட்டுலாம் நம்மளும் நல்லவனா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதே ரூபா நோட்டை ஒட்டி திருப்பி அவன்கிட்டே போய் கொடுத்து பொருளையும் வாங்கிட்டு சேஞ்சு வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம நல்லவங்களுக்கு நல்லவங்களா இருக்கலாம், இந்த மாதிரி ஏமாத்துறவங்களுக்கு நம்மளும் இப்படி தான் பண்ணணும், அப்போ தான் அந்த தப்பை அவன் இன்னொருத்தனுக்கு அதை பண்ண மாட்டான் அப்படின்னு சொன்னதுமே மீ நம்ம மீனாக்கு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. நான் நல்லவனுக்கு நல்லவனா இருக்கணும், என்னை ஏமாத்துறவனை நானும் ஏமாத்த தான் செய்யணும். இந்த டைலாக் நல்லா இருக்கேன்ட்டு மாமா நீங்கள் சொல்கிறது கரெக்ட் மாமா, ஏமாத்துறவங்க நம்ம ஏமாற்றணும் அப்படின்றாங்க. ஸோ மீனா ஏதோ பண்ண போகிறாங்கன்றது விஜய்க்கு லைட்டாக கிளிக் ஆயிடுச்சு. விஜய் அப்படியே பார்க்குறாங்க, ஒருவேளை இவ ஏதோ பண்ண போகிறாளோ அப்படின்ற மாதிரி. ஸோ மீனா யோசிக்கிறாங்க, சரி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சமைச்சு வச்சுட்டு நான் கொஞ்சம் வெளியே போகிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே ச வெளியே போகிறாங்க. கரெக்டாக அந்த அக்காங்க பூ கட்டுற அக்காங்கெல்லாம் வராங்க. ஏன்னா அதில் ஒரு அக்காவோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டல் போகணுமா, மீனா கொஞ்சம் பணம் கொடு மீனா அப்படின்னு கேட்குறாங்க. மீனா அப்படியே முழிச்சிட்டு நிற்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோட்டில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.